ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா management quota. So actually 12th standard இப்போ வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த 12th standard முடித்தோன்னே அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். ஸோ கண்டிப்பாக வரும். அதனால் நம்ம சேனல் விட்டு எங்கேயுமே போயிடாதீங்க +2 முடித்ததுக்கப்புறம். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, ஒரு 5 நிமிஷம் நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க போங்க. ஏன்னா பப்ளிக் எக்ஸாமுக்கு எல்லாம் பிஸியாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டேன், ஸோ மன்னிச்சிடுங்க. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ அந்த பப்ளிக் எக்ஸாம் டைமில் இது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காலேஜில் எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா 40% மேனேஜ்மெண்ட் கோட்டா. மேனேஜ்மெண்ட்னா என்னென்னு தெரியும்ல, காசை கட்டி படிக்கிறது, டொனேஷன் கொடுத்து படிக்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கோட்டா, அதாவது கவுன்சிலிங் மூலயமா போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா 60% ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதில் நிறையா இருக்குது, சரிங்களா. கேட்டகரி வைஸு, அது கேஸ்ட் வைஸ் எல்லாம் பிரியும், அதெல்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போது இந்த management quota seat mainly for engineering அட்மிஷனுக்கு 2024 engineering அட்மிஷனுக்கு நீங்கள் சீட்டை பிளாக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எவ்வளோ பேர் சீட்டை பிளாக் பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த காலேஜில் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களால் முடிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அண்ட் இதை குறித்து டீட்டெயிலாக நம்ம சேனலில் பேச போகிறோம். இப்போ கிடையாது, பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ இப்போ ஏன் இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இருக்க டைமில் உங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் எடுக்க போகிறீங்கன்னு நல்லா தெரியும். மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எவ்வளோ கட் ஆஃப் எடுக்க போகிறீங்கன்னு தெரியும். தெரிஞ்சும் நம்ம வந்து ஓகே லோவராக தான் எடுக்க போகிறோம், இல்லை வந்து ஹையராக தான் எடுக்க போகிறோம், 200க்கு நான் வந்து 190 எடுக்க போகிறேன், 200க்கு ஒரு 160 எடுக்க போகிறேன், அப்படிலாம் வந்து இருந்ததுன்னா 150 எடுக்க போகிறேன், 100 எடுக்க போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு அசம்ஷன் இருக்கும், இவ்வளோ தான் எடுக்க முடியும்னு. அப்போ ஏன்னா எழுத போகிற உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கேட்கும்போது சொல்லிவிடுங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து நினைப்பாங்க இன்ஜினியரிங் சீட் வாங்கிடலாம், எல்லோரும் பெரிய கல்லூரியில் தான் படிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த பெரிய கல்லூரியில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்குறது என்னென்னா, இந்த காலேஜில் போய் கேட்கலாம், இந்த மார்க் வந்துரும்னு ஒரு நம்பிக்கையில் போய் கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஓப்பனாகவே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிடுங்க, இவ்வளோ தான் எடுப்பேன். என்ன காரணங்க, ட்ரை பண்ணி ஓகே, ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்திங்கன்னா ஓகே. நீ சில பேர்த்துக்கு தெரியும் நான் இவ்வளோ தான் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது தெரியும். அதை வந்து ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணிடுங்க ஃபேமிலி கூட. ஏன் நான் சொல்கிறேன்னா, நமக்கு பணம் இருக்கா, ஒன்று பணம் இருந்தால் ஓகே, நம்ம போய் மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் அழகாக என்ன மார்க் இருந்தாலும் போய் சேர்ந்துக்கலாம். ஹை கட் ஆஃப் வச்சுருக்கியா, 180க்கு மேலே வச்சுருக்கியா, 190க்கு மேலே வச்சுருக்கியா, யாரையுமே கேட்க வேணாம். எந்த காலேஜில் வேணாலும் போய் நம்ம வந்து டொனேஷன் போட்டு பணம் இருக்குது அப்படின்னு, சாரி டொனேஷன் இல்லை, எந்த காலேஜில் வேணாலும் கவுன்சிலிங்கில் வந்து நம்ம போய் படிச்சுக்கலாம், சரிங்களா. கவுன்சிலிங்னா கவர்மெண்ட் கோட்டாவில் போய் படிச்சுக்கலாம். இந்த கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸுக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸுக்கும் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு காலேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காலேஜில் PSG இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், PSG, SSN, Krishna, Kumaraguru, Thiagarajar Madurai, CIT Coimbatore, Sri Ramakrishna, Easwari, Loyola இன்னும் இருக்குங்க.
ஈஸ்வர், இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணலாம். கேபிஆர், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய காலேஜஸ் வந்து இருக்குங்க. சென்னையிலும் நிறைய காலேஜ், சென்ட் ஜோசப்பு, பனிமலர், ஸோ இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே போகலாம். இந்த காலேஜஸ் எல்லாம் லிஸ்ட் அவுட் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த காலேஜில் சீட்டு வேணும்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து இப்போ இருக்க காம்படிஷன் உலகத்தில் 180க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் இந்த வருஷம் பப்ளிக்கில் நல்ல ஸ்கோர் பண்ணணும், அதுவும் மேக்ஸில் முக்கியமாக வந்து 90% எடுக்கணும்னு நினச்சிட்டு நல்லா படிங்க. அப்போ தான் நம்மளால் வந்து எந்த விதமான கஷ்டமும் நம்ம பேரண்ட்ஸுக்கு கொடுக்காம நம்ம போய் கவுன்சிலிங்கில் ஜாயின் பண்ணி அழகாக வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் சீட் எடுக்கணும். கவர்மெண்ட் கோட்டாவில் எடுத்திங்கன்னா டொனேஷன் கிடையாது, ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா லோன் வேணும்னாலும் எஜுகேஷன் லோன் வாங்கிக்கலாம். இது எல்லாமே இருக்கும். பட் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் அது இதுன்னு இருக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டா போனீங்கன்னா எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு 5 லட்சம் 6 லட்சம்னா பரவாயில்ல. இப்போல்லாம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏடிஎஸ், ஐடி, ஏஎம்எல் இதுக்கு டிமாண்ட் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாருமே அதான் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எல்லா காலேஜ் சுமார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலேஜஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20 to 15 lakhs, 15 to 20 lakhs பக்கம் வாங்குறாங்க. அதுக்கு மேலே வாங்குற காலேஜஸும் இருக்காங்க மார்க்கை பொறுத்து. ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் டொனேஷனும் வாங்கி வருஷத்துக்கு ஒரு 3 to 4 லட்சம் வாங்குற காலேஜெல்லாம் இருக்காங்க. நான் எந்த காலேஜ் சொல்ல விரும்பல. பட் இதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா காசை கொண்டு போய் நீங்கள் கட்டிட்டு நீங்கள் இப்போயே ஜாயின் பண்ணிக்கலாம். சீட் இப்போ பிளாக் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பிளாக் பண்ணலாம். சரிங்களா? சீட் இப்போ கண்டிப்பாக பிளாக் பண்ணலாம். யார் பிளாக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் 180 175க்கு கீழே எடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா அசம்ஷன் இருக்கும் இல்லையா, நீங்கள் வந்து ஒரு 160 கூட எடுக்க மாட்டீங்க. என்னை கேட்டால் சேஃபர் கட் ஆஃப்ங்கிறது 175 180க்கு மேலே, 180க்கு மேலே 175க்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா ரவுண்ட் 1ல் வர கல்லூரிகளை நீங்கள் வந்து நல்லா தேர்ந்தெடுத்துக்கலாம். 180க்கு மேலே எடுத்திங்கன்னா யோசிக்க வேண்டாம், நல்லா காலேஜ் கிடச்சிரும். நீங்கள் கவுன்சிலிங்கில் வெயிட் பண்ணலாம். நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் சேர வேணாம். நீங்கள் ஒரு வேளை 165க்கு கீழே இருந்தீங்கன்னா, 170 to 165க்கு கீழே இருந்தீங்கன்னா தோராயமாக சத்தியமாக சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சால் பணம் இருந்தால் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேருங்க. பணம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, கல்லூரிகள் இருக்குது. 165 170க்கு கிடைக்கிற கல்லூரிகள் இருக்குது, நல்ல கல்லூரிகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல. உங்களுக்கு ஸ்டஃப் இருக்குது, நான் வந்து கட் ஆஃபில் நல்ல மார்க் எடுக்க போகிறேன், கட் ஆஃப் எடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. பணத்தை கொண்டு போய் கொட்டிடாதீங்க, எனக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ் உலகம் அப்படிங்கிறது. அதில் நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை பண்ணும்போது கலந்தாய்வு பேரண்ட்ஸ் கிட்ட பண்ணிவிட்டு அண்டு நீங்கள் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசிட்டு ஒரு முடிவெடுங்க. பக்கத்து வீட்டில் சொல்லிட்டான், இல்லை வந்து ரோட்டில் போகிறவன் சொன்னான், இல்லை வந்து என் ஃப்ரெண்டு சொன்னான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவு எடுக்காதீங்க. சரிங்களா? நம்மள மாதிரி சேனல்ஸ் இருக்குது, நிறைய சேனல்ஸ் இருக்குது, அதில் சொல்கிறவங்கள பாருங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் மூலியமாக நம்ம எடுத்துக்கலாம். இன்ஜினியரிங் 2024ல் டிஎன்இஏ கவுன்சிலிங் மூலிமா நம்ம வந்து இந்த மாதிரி காலேஜஸ்லாம் வரும். இந்த டீம்டு யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய தனித்துவம் வாய்ந்த யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கிறது VIT, Amrita, Sastra, SRM, Sathyabama university. So இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டாப் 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 மோஸ்ட் கல்லூரிகள் டீம்டு யூனிவர்சிட்டியில். நான் இது லிஸ்ட் அவுட் பண்ண விரும்பலை, லிஸ்ட் அவுட் பண்ணுறதுக்காக காட்டல. இந்த கல்லூரிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆல்ரெடி ஆரம்பித்து போயிட்டுருக்கு. என்ட்ரன்ஸ்க்கு அப்ளை பண்ண சொல்லி உங்களுக்கு வந்து ஸ்லாட் வந்திருக்குது. ஐ மீன் ஆன்லைனில் புக்கிங் வந்திருக்கு. ஸோ என்ட்ரன்ஸ் எழுதி உள்ளே போனாலும் இதுலேயும் 5 லட்சம் 10 லட்சம் வாங்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு டாப் டீம்டு யூனிவர்சிட்டி. ஸோ இதிலே படிக்கணும்னாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 5 லட்சம் 6 லட்சம் மினிமம் கையில் வேணும். ஏன்னா வந்து விஐடி மாதிரி பெரிய கல்லூரியில் படிக்கணும் வேணும். என்ன தான் என்ட்ரன்ஸ் எழுதினாலும் எங்களுக்கு மார்க் முக்கியமான சார்னா மார்க் கேட்குறாங்க, டிஎன்ஏ கட் ஆஃப் மார்க் கேட்குறாங்க, அதாவது இன்ஜினியரிங் கட் ஆஃப் மார்க் கேட்குறாங்க. 75% இருந்தாலே சேர்த்திக்கிறாங்க. பட் முக்கால்வாசி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நாங்கள் இது சேரலாமா அப்படின்னு கேட்டால் டீம்டு யூனிவர்சிட்டி சேரலாம். பணம் இருந்தால் கண்டிப்பாக சேர்ந்துக்கலாம். நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா உங்களால் கொடுக்க முடியும்னா, டொனேஷன் கொடுக்க முடியும், நான் ஃபீஸை கட்டி வருஷம் வருஷம் 3 to 4 லட்சம் கட்டி படிக்க முடியும்னா நீங்கள் தைரியமாக சேர்ந்துக்கலாம். சரிங்களா? இதை விட இது ஃபீஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வர காலேஜஸ் இருக்கு இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸ் கீழே வர்றதெல்லாம் நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன், நிறைய விஷயங்கள் பேசணும். அதில் வர்றதெல்லாம் அவ்வளோ ஃபீஸ் இருக்காது, டொனேஷனே வாங்குவாங்க இல்லைன்னு சொல்ல, பட் அதை விட ஃபீஸ் இருக்கும் டீம்டு யூனிவர்சிட்டியில். பட் நல்ல கோர்ஸ் அண்டு நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் அண்டு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல ஒரு குவாலிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு எஜுகேஷன் இந்த யூனிவர்சிட்டிஸ்க்கெல்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகணுமா வேணாமான்னு யோசிக்கிறதுக்கு நான் ஒரு மார்க் சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. 180க்கு மேலே இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் ஃபார் கவுன்சிலிங். 175க்கு மேலே இருந்தீங்கனாலும் வெயிட் ஃபார் கவுன்சிலிங். 170க்கு மேலே இருந்தாலும் ஓகே பரவாயில்ல வெயிட் பண்ணுங்கள். 165 கீழே போகும்னு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதல எப்படி சார் ப்ரெடிக்ட் பண்ணுறதா உங்களுக்கு தெரியும். மேக்ஸில் தோராயமாக 90 எடுத்தால் 80 எடுத்தால் தான் நமக்கு அந்த கட் ஆஃப் வரும். அப்போ அது மார்க் எடுப்போமான்னு நமக்கு ஒரு தோராயமாக தெரியும். அப்போ நமக்கு வந்து ஏன்னா இப்போவே சீட்டு பிளாக் பண்ணுறது நல்லது. என்ன சார் சொல்ல வரீங்க, சீட் பிளாக் பண்ணலாமே வேணாமா? பணம் இருந்தால் பண்ணுங்கள், சீட் பிளாக் நல்ல கல்லூரியில் பண்ணுங்கள், விசாரித்து பண்ணுங்கள். நான் சொல்கிறதோ இல்லை பக்கத்து வீட்டில் சொல்கிறோனோ இல்லை வந்து சொந்தக்காரன் சொல்கிறதெல்லாம் கேட்காத. நீ நேராக காலேஜுக்கு போய் உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு போய் காலேஜில் போய் நின்று அங்கே இருக்க சீனியர்ஸ் கிட்ட விசாரிங்க. அதுக்கப்புறம் அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாருங்கள், அவங்க 1008 சொல்லுவாங்க பிளேஸ்மெண்ட் ப்ளேஸ்மெண்ட். நீ அங்கே இருக்க சீனியர்ஸை கேளு, அங்கே இருக்க பசங்களை கேளு, ரோட்டுக்கு வந்து கேளு. ஏன்னா ஒரு கல்லூரியில் 15லேருந்து 20 லட்சம் கட்டி படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே கட்டணும் இல்லையா? படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து போய் பேசுகிற தப்பு இல்லை. ஸோ மேனேஜ்மெண்ட் சீட் பிளாக் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். அண்ட் ஒன்றும் அவசரம் இல்லை, உங்களுக்கு திறமை இருக்குது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்ல கட் ஆஃபில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவேன் அப்படின்னா வெயிட் ஃபார் கவுன்சிலிங்.
ஓகேவா? ஸோ இது ஒரு பெரிய ப்ராசஸ். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராசஸ் இன்ஜினியரிங் பற்றி TNEA 2024 பற்றி நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரும். அதனால் நான் அதான் சொல்கிறேன், 12th முடித்ததுக்கப்புறம் உடனே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது. இன்ஜினியரிங் கவுன்சிலிங்னாலும் சரி, இல்லை எந்த கவுன்சிலிங்னாலும் சரி, TNAU, TN TANUVAS, NEET சம்மந்தப்பட்டது எதுனாலும் நம்ம சேனலில் வரும். ஸோ கரியர் கைடன்ஸ்க்கு நம்ம வந்து நம்ம சேனல் உறுதுணையாக இருக்கும். ஸோ 12th முடிஞ்சதுக்கப்புறமும் உங்கள் பசங்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள கண்டிப்பாக நீங்கள் ஒரு யோசித்து ஒரு முடிவெடுங்க, தெளிவாக யோசிச்சு முடிவுங்க. இந்த மாதிரி டைமில் தான் உங்களை மைண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இவ்வளோ காசு கட்டினா இவ்வளோ கொடுத்துடலாம், இவ்வளோ காசு. இது இன்னொரு வியாபாரம் இருக்குது. அதாவது நம்ம வந்து போய் நம்ம எழுதுகிறோம், என்ட்ரன்ஸ் எழுதுகிறோம். என்ட்ரன்ஸ் எழுதினாலும் ஒரு ஃபீஸ் வாங்குறாங்க, என்ட்ரன்ஸ் எழுதலைன்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் வாங்குறாங்க. ஸோ நான் சொல்கிறது டொனேஷன். ஸோ அது வந்து 1 2 3 இல்லைங்க, 10-15 லட்சம்லாம் வாங்குறாங்க. ஸோ அதனால் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்கும் ஒரு வரமுறை இருக்குது. என்னென்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜஸ் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கல, அந்த காலேஜிலலாம் இடம் பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பணம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே பிளாக் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அதனால் இது ஒரு கரெக்டான டைம். ஆல்ரெடி சீட் பிளாக் போயிட்டுருக்குது. ஸோ அதனால் இது ஒரு கரெக்டான டைம் போய் விசாரிக்கிறது தப்பு இல்லை. பட் ஸ்டடீஸை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்கள் கட் ஆஃப் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் எந்த விதமான பாதிப்பும் இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லைங்க, பேராமெடிக்கல் கோர்சஸ் வந்து பார்த்திங்கனாலும் இல்லை வந்து டேனுவாஸ் அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா பயாலஜி மார்க் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து கவனத்தை, எந்த கவுன்சிலிங் போகிறீங்க, என்ன தேர்ந்தெடுக்கிறீங்க ஒரு செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஓவரால் நல்லா படிச்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது. நான் இன்ஜினியரிங் போகிறேன், நான் வந்து பேராமெடிக்கல் போகிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன சப்ஜெக்டில் கட் ஆஃப் எடுக்கணும்னு பாருங்கள். முக்கியமாக இன்ஜினியரிங்க்கு மேக்ஸ் மார்க் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? பணத்தை கட்டி படிக்க முடியும்னா பணத்தை கட்டி படிங்க, பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? So that's it. Next வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் கண்டிப்பாக இந்த காலேஜ் சம்மந்தப்பட்ட இது வந்து வரும். அண்ட் பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனங்காட்டிக்கு கண்டிப்பாக நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே நமக்கு நம்ம சேனலில் போடுவோம், உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே நம்ம வந்து பண்ணுவோம்னு தெரியும். ஸோ அதனால் அது வரும். ஸோ இது ஏன்னா இந்த அவேர்னஸ் நிறைய பேர்த்துக்கு இல்லை, நிறைய பேர் அந்த டவுட்டு கேட்குறாங்க. ஸோ அதனால தான் இதை பற்றி பேச வேண்டியதாக போச்சு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.